Good morning to all. நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைவர் வீர தமிழன்னை தர்மாம்பாள். சோ இவரை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ் மொழி, தமிழ் இசை, தமிழ் மக்கள், சுயமரியாதை, இந்தி எதிர்ப்பு இது போன்ற நிறைய நிகழ்வுகளுக்கு முக்கிய பங்காற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை பற்றி நாம் இன்று பார்ப்போம். இவருடைய இயற்பெயர் சரஸ்வதி. பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தையில் வாழ்ந்த சுவாமிநாதன் செட்டியார் மற்றும் பாப்பம்மாள் இணையருக்கு மகளாக பிறந்தார். சோ இவருடைய பெற்றோர் சிறு வயதிலேயே இறந்து விட்டனர். இவரை லக்குமி என்ற மற்றொரு பெண்தான் இவரை வளர்த்தார். இவருக்கு கல்வி என்பது எட்டா கனியாகவே இருந்தது. இருந்தாலும் சிரமப்பட்டு படித்து ஒரு டாக்டர் நிலைமைக்கு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சிறு வயதில் நாடக நடிகரான முனுசாமி நாயுடு என்பவரை விரும்பி திருமணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்பு இவர் சென்னையில் குடியேறினார். சென்னையில் குடியேறி சித்த மருத்துவத்தை பயின்று அதன் மூலம் மருத்துவரானார். நம்ம சித்த மருத்துவர் அப்படின்னாலே ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது அயோத்திதாசர். சோ அவரும் அவர் விட்டு போன பணியை இவர் தொடர்ந்தார் அப்படின்னே சொல்லலாம். அவரும் சித்த மருத்துவத்தின் மூலம் நிறைய அரும் பணிகள் செய்தார். அதனை அடுத்து அவருடைய மறைவுக்கு பின்பு இவரும் அந்த பணியை தொடர்ந்தார். விதவைகளுக்கு மறுமணம் செய்து வைப்பார். சாதி மறுப்பு திருமணங்களும் செய்து வைத்தார். இவரே சாதி மறுத்துதான், இவருடைய சாதி வேற, இவருடைய கணவர் சாதி வேற, சாதி மறுப்பு திருமணம் தான் செய்து கொண்டார் என்பதும் நம்ம வரலாற்று நிகழ்வு கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரொம்ப முக்கியமான வருடம். பதிமூன்றாம் நாள் சென்னையில் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டை இவர் முன்னேற்பாடு செய்து நீலாம்பிகை அம்மையாரை அழைத்து அந்த மாநாட்டிற்கு தலைமை ஏற்க வைத்தார். இவர்தான் எல்லா ஏற்பாடுமே செய்தவர். ஆனால் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றவர் நீலாம்பிகை அம்மையார். சோ அவர் யார் என்றால் மறைமலை அடிகளாரின் மகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டில் ஈவேரா அவர்களுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. இவர் பெண் உலகிற்கு மிகப்பெரிய தொண்டாற்றுகிறார். சோ நாம் கண்டிப்பாக இவரை பெயர் சொல்லி அழைக்க கூடாது. இவர் எல்லாரையும் விட பெரியவர் என்பதால் இவருக்கு பெரியார் என்றுதான் இனி எல்லா இடங்களிலும் இவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டும் என்ற தீர்மானம் இயற்றப்பட்டு அன்று முதல் அவர் பெரியார் என்றும் அழைக்கப்பட்டார். அதற்கும் முழு முதற் காரணமானவர் இந்த தர்மாம்பாள். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தமிழ் ஆசிரியர்களுக்கு பொதுவாக சம்பளமே இல்லாமல் தான் வேலை செய்தார்கள். அரசாங்க பள்ளிக்கூடங்களில் தமிழ் ஆசிரியர்கள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்தார்கள். இது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒன்று என்று கூறி இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இலவு வாரம் என்ற ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து அதன் மூலம் அப்போதைக்கு கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் அவர்கள் தமிழ் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடிவு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் அவர் தமிழ் மொழிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பெண்கள் மாநாடு முடிந்த உடனேயே அப்போதைய முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள் இந்தியை தமிழ்நாட்டு மொழியாக அறிவித்தார். அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார் பெரியார். சோ அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்றவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் மட்டுமல்லாமல் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், தென் மலர்முகத்தம்மையார், திருவாரூர் பட்டு அம்மாள், தர்மாம்பாள் மருமகள் சீதாம்மாள், இவங்க எல்லாருமே சேர்ந்து குழந்தைகளோடு போராடினார்கள். போராடி சிறைக்கு சென்று சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதும் வரலாறு. தேவதாசி ஒழிப்பு மசோதா, இதை சட்டமன்றத்தில் முதன்முறையாக கொண்டு வந்தவர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது முற்றிலுமாக தேவதாசி முறை என்பதே இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் ஒரு மசோதாவை கொண்டு வந்தார். அந்த மசோதாவை மிக கடுமையாக எதிர்த்தவர் சத்தியமூர்த்தி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சத்தியமூர்த்தி என்பவர்தான் காமராஜரின் குரு. இந்த சத்தியமூர்த்தி தேவதாசி முறை கண்டிப்பாக வேண்டும், அதை எடுக்கக்கூடாது என்று மிகப்பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சோ அந்த மசோதாவுக்கு பெரியாருடன் சேர்ந்து இவர் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்வினை ஆற்றி அந்த மசோதா நிறைவேற இவரும் உதவி புரிந்தார் என்று சொல்லலாம். பின்பு இசை, தமிழ் இசை, தமிழ் இசை அந்த காலத்தில் எங்கேயுமே இல்லை. இந்த தமிழ் இசையை கண்டிப்பாக பெரிய அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தமிழிசை மாநாட்டிற்கு அன்னை தர்மாம்பாள் வரவேற்பு குழு உறுப்பினராக இருந்து அந்த மாநாட்டையும் நடத்தினார். தமிழ் இசை கலைஞர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மக்கள், தமிழ் மொழி, தமிழ் இசை ஆகியவற்றின் மேன்மைக்காகவே வாழ்ந்த அன்னை தர்மாம்பாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் திருவிக்கா தலைமையில் நடைபெற்ற மணி விழாவில் தமிழ் அறிஞர் டாக்டர் சிதம்பரநாதன் வீர தமிழன்னை என்ற பட்டத்தை வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீர தமிழன்னை பட்டம் பெற்ற அன்னை தர்மாம்பாள் இவர் யாருக்கெல்லாம் என்னென்ன பட்டம் வழங்க காரணமாக இருந்தார் என்றால், ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது இவருடைய முயற்சியால். தியாகராஜ பாகவதற்கு ஏலிசை மன்னர் பட்டம் வழங்கப்பட்டது இவருடைய முயற்சியால். எம் எம் தண்டபாணி தேசிகர் அவர்களுக்கு இசையரசு பட்டம் வழங்கப்பட்டதும் இவருடைய முயற்சியால். சோ இது போன்று இவரும் நிறைய பேருக்கு வந்து பட்டங்கள் வழங்கி அவர்களை ஊக்குவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் மாவட்டம் கர்த்தட்டாங்குடியில் இருந்த அவரது வீட்டை கரந்தை தமிழ் சங்கத்துக்கு கொடையாக அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் விதவைகளின் மறுவாழ்விற்காக டாக்டர் dharmambal ammaiyar நினைவு விதவை திருமண உதவி திட்டம் என்னும் பெயரில் தமிழ்நாடு அரசு திட்டமும் தொடங்கியது என்பதும் நமக்கு தெரியும். சோ இதுபோன்று இவர் இன்றளவுக்கும் வரலாற்றில் பேசப்படுகிறார். அது இல்லாமல் சென்னை மாநகராட்சி இவர் பெயரிலேயே ஒரு பூங்காவை பராமரித்து வருகிறது.
இந்திய மருத்துவ பள்ளியினை இவர் சொன்னார் என்பதற்காக அப்போதைய முதலமைச்சர் பனகல் அரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் எக்மோர் பாந்தியன் சாலையில் சித்த மருத்துவ பள்ளி ஒன்றையும் ஆரம்பித்தார் என்பதும் இவருடைய முயற்சியின் பேரில். சோ இது போன்று இவருடைய சேவை சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணில் அடங்காத சேவை. இந்த சேவையை செய்த இந்த தமிழன்னை, வீர தமிழன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது வயதில் உயிர் நீத்தார் என்பதுதான் சோகமான செய்தி. இதே போன்று இன்னும் நிறைய தலைவர்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.